அதாவது வந்து எல்லாருக்குமே வீடு கட்டணும்னு ஒரு ஆசையா இருக்கும். ஒரு சின்னதா இருந்தாலும் நமக்கு சொந்த வீடுன்னு ஒண்ணு வேணும்னு ஆசையா இருக்கும். கை கெட்டி வாய் கெட்டாது. பல பேருக்கு வந்து பணமே கையில இருக்கும், ஆனா வீடு கட்ட முடியாது. அதோட இல்லாம வந்து நம்ம வீட்டுல வந்து பிரச்சனைகளே இல்லாம பணத்தட்டுப்பாடு இல்லாம நல்ல சௌகரியமா சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அது சில பேருக்கு வந்து நோய் பணம் இருக்கும், நோய் நொடி இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? இதுல இருந்தெல்லாம் வந்து நம்ம விடுபட்டு நம்ம நல்லபடியா இருக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். இதை வந்து சஷ்டி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சுட்டு வாங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு நிறைய உங்களுடைய டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு போட்டிருக்கேன். எல்லாமே ஈஸியா எளிமையா இருக்கும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமா வந்து நான் உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். தவறான முடிவை எதையும் எதிர்க்க வேணாம், எடுக்க வேண்டாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. எல்லாருமே சேனல் பார்த்து அவங்க அவங்களால முடிஞ்சதை பண்ணிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரட்டும். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. டெய்லியே நான் வீடியோஸ் இது ஷார்ட்ஸ் இந்த மாதிரி அப்லோட் பண்ணுவேன், பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜும் பாருங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையானது வந்து ஒரு மண் அகல், சிவப்பு கலர் திரி இருந்தா சிவப்பு கலர் திரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை திரியில வந்து குங்குமத்தை தடவிக்கலாம். அதோட இல்லாம ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலையை எடுத்துட்டு நீங்க அந்த ஆறு வெத்தலையை அப்படியே வைக்கலாம். அதை சுத்தி வந்து பூ அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூவால ஒரு தாம்பாளத்துல ஆறு வெத்தலைய சென்டர்ல வச்சுட்டு அதை சுத்தி வந்து பூவால டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நடுவுல வந்து இந்த அகல் விளக்க வைங்க. நல்ல காலம்புற முருகப்பெருமானை வேண்டிட்டு அந்த மண் அகல் விளக்குல வந்து ப இது பசு நெய் ஊத்துங்க. பஞ்சு திரி போட்டிருக்கீங்க இல்லையா, அதுல பசு நெய் ஊத்தணும். பசு நெய்யை தவிர வேற எதுவும் எண்ணெயோ எண்ணெயோ ஊத்தக்கூடாது. பசு நெய் தான் ஊத்தணும். வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ விளக்கை ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானை நல்லா வேண்டிக்கோங்க. அந்த சமயத்துல உங்களுக்கு முருகரை பத்திய ஸ்லோகம், கந்த சஷ்டி கவசம் ஏதாவது சொல்லணும்னா நீங்க சொல்லிக்கோங்க. ஒருவேளை எதுவும் தெரியாதுனாக்கா நீங்க டேப் கூட போட்டுட்டு அது காதால கேக்குற மாதிரி டேப் ஏதாவது போட்டுக்கோங்க. இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாமையே உங்களுக்கு எப்படியோ வந்து பணம் வந்து சேரும். நீங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. சில பேர் கையில பணம் இருக்கும், வீடு கட்ட முடியாது. சில பேர் வந்து எதுவுமே சரியா அமையாது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நீ பணம் இருந்தா வீடு கட்டிடலாம்னே கிடையாது. பணம் இருந்து கூட வீடு கட்ட முடியாத போகும். ஒரு சின்ன வீடாவது நமக்கு வந்து உட்காந்துக்கிறதுக்கு இருக்கணுமே அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லாருமே நம்ம ஆசைப்படுவோம். இது வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டுற சக்தியை வந்து கொடுக்கும். அதோட இல்லாம உங்க வீட்டுல வந்து சந்தோஷம், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, இன்னும் வந்து உங்களுக்கு வந்து வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிகள் நோய் இல்லாம வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகளா நடக்க ஆரம்பிக்கும். இதை செஞ்சு பாருங்க. நாளைக்கு சஷ்டி, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. நீங்க எப்படி வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு நாளைக்கு கூட நீங்க வந்து இந்த வெத்தலை இதை பரிகாரத்தை பண்ணலாம். ஒரு தாம்பாளம், அதை வந்து நல்லா வந்து சந்தனம் குங்குமம் இட்டுட்டு அதை சுத்தி பூவை போட்டுட்டு அதுக்கு நடுவுல வந்து ஆறு வெத்தலையை வச்சுட்டு அது மேல வந்து அகல் விளக்கு, அதுக்கு கூட நீங்க மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நடுவுல ஒரு பஞ்சு திரி, அது ரெட்டு கலரா இருந்தா நல்லது. ரெட்டு கலர் இல்லைன்னாக்கா திரியில வந்து கொஞ்சம் குங்குமத்தை தடவிட்டு அதை வந்து நடுவுல வச்சிருங்க. பசு நெய்யை ஊத்திட்டு அதை ஏத்திடுங்க. இவ்வளவுதான் நீங்க பண்ண வேண்டியது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. இன்னும் வந்து உங்களுக்கு வேற எதுக்காவது டிப்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. என்னுடைய டிப்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா கூட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. எல்லாருமே அதை பார்த்து பலன் அடையட்டும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, உடல் பருமன் குறையறதுக்கு, சுகருக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட கஷாயம் பவுடர்லாம் இருக்கு, HERBAL PRODUCTS இருக்கு. நீங்க வேணும்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு என்னோட டிப்ஸ் எல்லாம் பார்த்து எதுவும் சரியாகலைன்னாக்கா உங்க உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பலாம், அனுப்புங்க. உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது கொடுக்குறேன், ஸ்விட்ச் வேர்டு கற்றுக் கொடுக்குறேன், மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன். பிரச்சனையை வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.